கருத்தை என்று கூறி, இது அரசியல் நிகழ்வல்ல, இருந்தாலும் என்னை இந்த இடத்தில் நின்று ஒலிபெருக்கி மூலமாக பேச வைத்தது என் தந்தையை விட மேலாக நினைத்துக் கொண்டிருக்கும் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் என்ற ஒரே காரணத்தினால் சென்ற முறை தம்பிகள் என்னை அழைத்தார்கள். நான் அண்ணன் அவர்களிடத்தில் சொன்னேன், நீங்கள் கல்வி, விளையாட்டு, மருத்துவம் இது சார்ந்து எப்போது அழைத்தாலும் எங்களால் முடிந்த நிதி உதவி கொடுப்போம் என்று கூறி ஒவ்வொரு ஆண்டும் இதுபோல் நீங்கள் நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்த வேண்டும். வாரத்தில் சனி ஒன்று, ஆனால் வாழ்க்கையில் உடையார்பாளையம் வடக்கு தெருவில் 51 அணிகள் பங்கேற்றதை நினைத்து மிக்க பெருமை அடைகிறேன். அடுத்த ஆண்டும் என்னை நீங்கள் அழைப்பீர்கள். இதைவிட சிறப்பாக அண்ணனும் நானும் உங்கள் உடனே இருந்து உதவி செய்வோம் என்று கூறி காலம் தாமதம் கருதி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு நாங்கள் என்ன கைமாறு செய்வது என்று தெரியவில்லை. இந்த நேரத்தில் ஆண்டுதோறும் நாங்கள் ஊர் தரவாக சொல்லுவோம், தேடி வந்துடும். உங்களுக்கு என்ன செய்யணுமோ ஆண்டுதோறும் வந்து செஞ்சு கொண்டிருக்கோம். முன்னாள் மாவட்ட தலைவர் அண்ணன் ராஜேந்திரன் அவர்களுக்கும் மாமா செல்வம் அவர்களுக்கும் எஸ்சிஎன் சார்பாக உங்களது கரை ஒலியை மீண்டும் ஒரு முறை சமர்ப்பிக்கிறோம்.